நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ மக்காச்சோளம் வயலுக்கு வந்திருக்கோம். நேற்று இந்த வயலில் தான் நம்ம வந்து மருந்து அடிச்சிருந்தோம் குருத்து புழுக்காக. நானும் ஒய்ஃபும் அடிச்சிருந்தோம். இப்போ அந்த அடித்த மருந்து ஏதாவது ஒர்க் ஆகிருக்கா அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி, ஒவ்வொரு செடியாக போய் பார்ப்போம், புழு இறந்துருக்கா அப்படின்றத பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த செடியில் மருந்து அடிச்சிருக்கோம், புழு இறந்து போயிருக்கு. இந்த இதுலேயும் பாருங்கள், இறந்து தான் இருக்குது. எல்லாம் குருத்து உள்ள மருந்து அடிக்கும்போது குருத்து நீ கொஞ்சம் வளர்ந்துருந்ததுனால எல்லா புழுவும் மேலே வந்திருக்கு. அதாவது மேலே குருத்தோடு சேர்ந்து இறந்து போய் மேலே வந்துடுச்சு. அப்படியே நம்ம கண்ணில் நேராக ஸ்ட்ரைட்டாக பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்கள். நேற்று மருந்து அடிக்கும்போது ஒரு புழுவும் தெரியல. மருந்து அடித்ததுக்கப்புறம் குருத்துலேருந்து இறந்து போய் குருத்து வளர்ந்த உடனே மேலே வந்து நமக்கு தெரியுது. வயல்லாம் வெறும் புல்லாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 2 நாள் கழித்து களை வெட்டிட்டோம் அப்படின்னாக்கா க்ளீனாக இருக்கும். அப்படி களை வெட்டினா தான் நம்ம இதில் சோளத்தில் ஈல்டு எடுக்க முடியும். இல்லைனாக்கா சோளம் வந்து நல்லா வளர்ந்து வராது. மழை பெஞ்சதுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போது இந்த மாதிரி நம்ம வந்து மருந்து அடிக்கிறதுனால குருத்து புழு வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த மருந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணுது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் புழு இறந்துருக்கான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இதோடைய அப்டேஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.